வணக்கம், வாழ்க வளமுடன். positive thinking நமது பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய சிறு சிறு கதைகள் மூலம் அவர்கள் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்ப்பது, உருவாக்குவது, அந்த குறிக்கோளில் இப்போ நம்ம ஒரு சின்ன கதை. ஒரு சின்ன பொண் சிறுமி அவங்க அம்மாவை ரொம்ப போட்டு நச்சரித்துக்கிட்டு இருக்கிறா. எதுக்கு என்ன, அந்த அம்மா பிஸியாக வீட்டு வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இவங்க வீட்டு வேலை செஞ்சு முடிச்சோன்னே கொஞ்சோண்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த பொண்ணு என் கூட விளையாடுன்னு சொல்லி நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மகளின் தொந்தரவு தாங்க இயலவில்லை அந்த அம்மாவுக்கு. யோசித்தால் அங்கே ஒரு என்ன யோசிச்சு இந்த பொண்ணை எப்படி நம்ம பிஸியாக்குறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு பேப்பர் கிடக்குது. அதில் ஒரு உலக வரைபடம் பிரிண்ட் ஆகிருக்குது. அந்த படத்தை எடுத்தாள் அந்த தாய். அதை பல துண்டுகளாக வெட்டி கலைத்து மகளிடம் கொடுத்தாள். இதோ இந்த உலக படம் இருக்குது இல்லையா, இந்த துண்டுகளை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி மொத்தமாக உலக படமாக எனக்கு செஞ்சு காமி, அப்போ தான் நான் உன் கூட விளையாட வருவேன் என்ன சொல்லி ஒரு பந்தயம் வச்சுட்டாங்க. எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் உட்காந்து அந்த பொண்ணு இதை சேர்க்கறதுக்கு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்ங்கிறது அந்த தாயோட கணக்கு. ஆனால் 5 நிமிடத்தில் அந்த பெண்ணு சிறுமி ஓடி வந்து, அம்மா நான் செஞ்சு முடிச்சிட்டேன், வா என் கூட விளையாடுறதுக்குன்னு கூப்பிட்றாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, உலக வரைபடத்தை தார் தாராக கீழ்ச்சி நம்ம துண்டு துண்டாக கொடுத்தோம், இவ ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்கிறாளேன்னு சொல்லி வாங்கி பார்த்தா அழகாக உலக வரைபடத்தை மீண்டும் சரியாக பொருத்தி இருந்தாள் அந்த பெண். எப்படிம்மா இவ்வளோ சீக்கிரம் செஞ்ச என்ன சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக அந்த தாய் அந்த பெண்ணிட்ட கேட்குறா. ஒன்றும் இல்லாமல் இந்த உலக வரைபடத்துக்கு பின்பக்கம் ஒரு இயற்கை காட்சி பெருசாக பிரிண்ட் ஆகியிருந்தது. அதை நான் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பினா உலக வரைபடம் ஜாயிண்ட் ஆகிடுச்சு என்று சொல்லி அந்த பெண்ணு சொல்கிறா. அதனால் பெரிய பெரிய சிக்கல்களுக்கு, பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிம்பிளான தீர்வு ஒன்று இருக்கும்ங்கிறத இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, எதுவுமே பெரிய பிரச்சனை இல்லை, அதை சூட்சமமாக நம்ம உற்று பார்த்தால் அதற்கும் ஒரு தீர்வு உண்டு, ரொம்ப எளிமையான தீர்வு கூட சில நேரங்களில் இருக்கும்ங்கிறத உங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வாழ்க வளமுடன்.